அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு கால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்க நம்ம வந்து முருகப்பெருமானோட அற்புதங்கள் பார்த்து. இன்றைய அற்புதம் வந்து உங்களை எல்லாரும் மெய்மறக்க வைக்க போகுது. அதோட இது வந்து என்ன சொல்றது, முருகப்பெருமான் வந்து பார்த்து பார்த்து அந்த குடும்பத்திற்கு செய்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த பதிவானதை முழுமையாக பாருங்க. உங்க எல்லாருடைய மனதிற்கும் வந்து ஒரு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் தெம்பையும் கொடுக்குற அளவுக்கு இந்த பதிவானது அமையும். அதனால பதிவை முழுமையாக பாருங்க. முருகனுடைய அருளை நீங்க பரிபூர்ணமாக உணர்ந்தீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஈரோட்டை சேர்ந்த தேன்மொழி என்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் நம்ம வந்து இன்று பார்க்க போறோங்க. சகோதரி வந்து நம்மளுடைய நீண்ட நாள் சப்ஸ்கிரைபரும் கூட. அதாவது நம்ம சேனல் முதல்ல அவங்க வந்து வேல்மாறல் பற்றி நம்ம வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அதாவது என்னுடைய குரல்லேயே வந்து வேல்மாறல் முழு பாடலையும் வந்து நான் கொடுத்துருந்தேன். அதை தான் அவங்க முதல் முறையாக அவங்க பார்க்குறாங்க. அதே சமயம் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றதன் மூலிமா அவங்களுக்கு வந்து வேல்மாறல் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வருது. அதே சமயம் அப்போல்லாம் வந்து புத்தகம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம கைக்கு கிடைக்கல இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்க, நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்தேன் இல்லையா, அதை பார்த்து இவங்க கைப்பட வந்து ஒரு நோட்டில் வேல்மாறலை வந்து எழுதிட்டு வராங்க. அந்த வீடியோ பதிவை பார்த்து இவங்க கைப்பட வந்து வேல்மாறல் வந்து முழுசாக ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டு அதை பார்த்து இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே முருகப்பெருமானிடம் வந்து ஒரு சங்கல்பம் போல வைத்து ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து நம்ம வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு வந்து இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அற்புதம். இப்போ இவங்க நிறைய அற்புதங்கள் நடந்ததுன்னு எனக்கு ஒரு லிஸ்டே கொடுத்தாங்கங்க. இவங்களுக்கு முத முதல்ல நடந்த அற்புதத்தை வந்து இவங்க மறந்துட்டாங்க. இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சொல்கிறாங்க, சகோதரி நான் இதை தான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ பதிவோட சாட்சியோட அவங்க வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதை அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. இப்போ நடந்த அற்புதங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது. முருகர் உணர்த்துறாரு, முத முதல்ல உனக்கு நான் வந்து எப்படி காட்சி கொடுத்தேன், என்னுடைய அருள் உனக்கு எப்படி கிடைச்சதுன்றதை மறந்துட்டியா, இதை நீ சொல்லணும்னு சொல்லி எத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எடுத்து வச்சிருக்காங்கங்க. இதெல்லாம் நீ மறந்துட்டியேன்னு முருகரே எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அவங்க முத முதல்ல ஒரு சங்கல்பம் எடுத்து வேல்மாறல் படிக்கிறாங்க. படித்ததன் மூலமா நடந்த அற்புதங்கள் என்ன அப்படின்னா,
முருகர் வழிபாடு அப்படின்னாலே பொதுவாகவே மக்கள் மனசில் வந்து என்னென்னா ரொம்ப பயபக்தியாக வீடு வாசல் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், ரெண்டு வேளையும் குளிச்சே ஆகணும், தினமும் தலை குளிக்கணும், இப்படியெல்லாம் வந்து எல்லாரும் சொல்கிறதே இவங்க கேட்குறாங்க. அப்போ வந்து என்னென்னா இவங்களால அந்த மாதிரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை என்னென்னா இவங்களுக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளித்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு பயம்.
ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. தினம் தலை குளிக்கணும்னு சொல்கிறாங்க, ரெண்டு வேளையும் குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னால் வந்து இதெல்லாம் கடைபிடிக்க முடியல. முகம் கை கால் கழுவிட்டு நான் விளக்கேற்றுறேன், என்னுடைய பூஜையை நீ ஏற்றுப்பியா, நான் வைக்கக்கூடிய பிரசாதத்தை நீ ஏற்றுப்பியா அப்படின்னா நீ எனக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வைக்கக்கூடிய பிரசாதத்தை நீ வந்து சாப்பிட்டே ஆகணும், நீ வந்து சாப்பிடணும் முருகா அப்படின்னு மனம் முருகை இவங்க முருகப்பெருமான் வந்து அழறாங்க. இவங்க அழறாங்க, பூஜையெல்லாம் முடிச்சாங்க. அதோட இவங்க மறந்துட்டாங்க.
ஒரு மத்தியான நேரம் போல் இருக்கும். திடீர்னு வெளியே வந்து மயில் கத்துற சத்தம் கேட்குது. அவங்க மகன் வந்து அம்மா வெளியே வந்து பாரேன் பாரேன்னு கூப்பிட்றான். வெளியே வந்து பார்த்தா எவ்வளோ அழகாக ஒரு ஆண் மயில் வந்து இவங்க வீட்டு வாசல் எதிர்க்கவே வந்து இருக்குங்க. இது எப்படி இருக்கும்ல, முருகா நான் இனி வந்து எனக்கு காட்சி கொடுக்க மாட்டியா வரமாட்டியான்னு கேட்டுட்டு இருந்தப்போ அழகாக வந்து அது ஜோடியாக ஆண் மயில் ஒன்று பெண் மயில் ஒன்றுன்னு வந்திருக்காங்க. இவங்க ஓடி போய் கொஞ்சம் அரிசி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இவங்க என்ன சொன்னாங்க முருகரிடம், முருகா நான் இந்த மாதிரி நிலையில இருந்து நான் பூஜை பண்ணுறேனே, நான் வைக்கக்கூடிய பிரசாதத்தை நீ ஏற்றுவியான்னு கேட்டதுக்கு அழகாக மயில் ரூபத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாருங்க. இவ்வளோதாங்க பக்தியானது. நம்ம மன தூய்மை ஒன்று போதும் ஐயனை வந்து குளிர வைக்கிறதுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் வாய்ப்பு யாருக்கு அமைய சொல்லுங்கள். அதுவும் அழகாக ஜோடியாக வந்து அவங்க கொடுத்த அரிசியும் சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதை விட வேறு என்ன வேணும் நமக்கு சாட்சி சொல்லுங்கள்.
அப்போது அந்த நேரத்தில் வந்து நம்ம வேல்மாறல் படிக்கிற நேரத்துக்கு நம்ம வீடு தேடி மயில் வருது அப்படின்னா ரொம்ப ஒரே மகிழ்ச்சி தான் எல்லாருக்குமே இருந்தது. நான் வந்து இந்த மாதிரி பூஜை செய்கிறதன் மூலமா நான் வைக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் சாப்பிடுவீங்களா முருகான்னு கேட்டாங்களே, அதனால தான் மயில் ரூபத்தில் வந்து இவங்க வைக்கக்கூடிய பிரசாதத்தை அவர் சாப்பிட்டாரு. எப்படி சாப்பிட்டாருன்னா, இவங்க வீட்டுக்கு ஓடி போயிட்டு அரிசி கொண்டு வந்து போடுறாங்க. எப்பவுமே மயில் வந்து பக்கத்தில் ஆள் வந்தாலோ எதுவுமே போட்டோம் அப்படின்னா ஓடிடும். ஆனால் இவங்க வந்து அரிசி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த அரிசியை வந்து அழகாக மயில் வந்து சாப்பிட்டுட்டு இவங்க வந்து ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நேரம் அந்த ஒரு தருணம் எப்படி இருந்திருக்கும்ல. கட்டாயமாக ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா மன தூய்மையும் வேண்டும், உடல் தூய்மையும் வேண்டும். ஆனால் அதே சமயம் வந்து எல்லாராலுமே வந்து இப்போ இந்த காலையில் நேரம்லாம் வந்து விளக்கேற்றணும், பூஜை செய்யணும்லாம் ரொம்ப ஆசை இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்ற முடியல அப்படின்னு சொல்லி நிறைய உடல் உபாதைகளோடு நிறைய பேர் இருப்பீங்கல்ல. அப்போ இந்த பதிவானது உங்களுக்குனே சொல்லலாம். அதாவது நாம் வந்து தனி படுக்கையாக படுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கட்டாயமாக நாம் வந்து முகம் கை கால் கழுவிட்டு நம்ம முருகருக்கு விளக்கேற்றலாம். அதை அவரும் ஏற்றுப்பார், நீங்கள் வைக்கக்கூடிய பிரசாதமும் அவர் வந்து சாப்பிடுவாருன்றதுக்கு சகோதரிக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமே உங்க எல்லாருக்கும் ஒரு சான்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அதே 48 நாட்கள் இவங்க சங்கல்பம் எடுத்து வேல்மாறல் படிக்கும்போது அதை முடிக்கிறதுக்குள்ளே இவங்களை தேடி வேலவனும் வந்துட்டார். இவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து திருச்செந்தூர் போயிருக்காங்க. அங்கேருந்து வேல் வாங்கிட்டு வந்து சகோதரிக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க 48 நாள் சங்கல்பம் எடுத்து வேல்மாறல் படிக்கும்போது வேலவனும் அவங்க வீடு தேடி வந்துட்டாரு. மயில் ரூபத்தில் வந்து முருகப்பெருமானும் அவங்க வைக்கக்கூடிய பிரசாதமும் சாப்பிட்டுட்டு போயிட்டார். எவ்வளோ ஒரு அற்புதம்ல. இதை போய் சகோதரி மறந்துட்டாங்க. அதுதான் அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அற்புதமும் எல்லாம் அழகாக எடுத்து வச்சிருந்து இப்போ சகோதரி சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. சரி, இப்போ அவங்களுக்கு நடந்த அற்புதம் என்னன்னா, சகோதரி நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. தினமும் போடக்கூடிய வீடியோ பதிவு முதல்ல ஆளாக வந்து பார்க்கறதுல சகோதரி ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு நாள் நம்ம வீடியோ போடல அப்படின்னாலும் ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டு உடனே எனக்கு மெசேஜ் போட்டாங்க, என்னாச்சு சகோதரி இன்னைக்கு வந்து வீடியோ பதிவே வரலையே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன்னா நம்ம பதிவுக்குள்ளே வரக்கூடிய முருகப்பெருமானோட அற்புதங்கள் கேட்க கேட்க எல்லாருக்குமே இன்னும் கொஞ்சம் முருகப்பெருமானை வந்து நம்ம குளிர்விக்கும் வகையில் நிறைய பூஜைகள் செய்யணும், நிறைய மந்திரங்கள் படிக்கணும், திருப்புகழ் படிக்கணும், வேல்மாறல் படிக்கணுன்ற எண்ணம் வந்து உங்க எல்லாருக்கும் வருது இல்லையா? அதே போலதான் சகோதரிக்கு என்னன்னா, எல்லா நாளும் நம்ம வந்து பூஜை ரூம் போக முடியும்னு சொல்ல முடியாது இல்ல. அந்த 5 நாட்கள் வந்து நம்ம உள்ள போக முடியாது. ஆனாலும் முருகப்பெருமானை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிலை ஒன்று வாங்கி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டிவி ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா எந்த நேரமும் நம்ம வந்து முருகப்பெருமானை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல அப்படின்னு வந்து இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஒரு சிலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக இவங்க வந்து பணம் சேர்த்துக்கிட்டே வராங்க. அது வந்து பித்தளை சிலை கிடையாது, அது வந்து உட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஃபைபரில் செய்வாங்களே அந்த மாதிரி பாலமுருகன் சிலை வாங்கி இவங்க வந்து டேபிளில் வைக்கணும், எப்பவுமே நம்ம வந்து முருகப்பெருமானை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது வந்து விலை கேட்குறாங்க, ரொம்ப கூடுதலாக இருக்குது. இருந்தாலும் வந்து சிறுக சிறுக சேமிப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி சேர்த்து பாலமுருகனை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே வாங்கிட்டு வந்த முருகப்பெருமானை அழகாக அங்கே டிவி ஸ்டாண்டு பக்கத்தில் வச்சதும் அப்படியே வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி, இவங்களுக்கு சந்தோஷம். அப்போ அவங்க வந்து முருகர்கிட்ட சொல்கிறாங்களாம், என்னன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்காரு, அதனால வந்து எனக்கு பெரிய பையன் வந்து இருக்கான், நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து எனக்கு சின்ன பையன், நீங்களும் என் பெரிய பையனும் எனக்கு 2 பிள்ளைங்க மாதிரி, என் பெரிய பிள்ளைய நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அதே சமயம் வந்து நான் உனக்கு வந்து தினம் விளக்கேற்றுறதோ ஆராதனை பண்ணுறதோ இதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன் உனக்கு வந்து இது, ஏன்னா அந்த சிலைக்கு நம்ம அபிஷேகம்லாம் பண்ண முடியாது. ஆனால் நான் உனக்கு தினம் தினம் திருப்புகழ் பாமாலையாக வந்து நான் பாடுறேன், என்னால் ஆன நெய்வேத்தியமாக நான் வந்து இதை தான் உனக்கு பண்ண முடியும். ஏன்னா அது வந்து வெளியே ஹாலில் வச்சிருக்கக்கூடிய சிலைன்றதுனால நம்ம தினம் கற்பூரம் ஏற்றி நம்ம விளக்கு ஏற்றி பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால வந்து உனக்கான நெய்வேத்தியமாக நான் வந்து என்ன பண்ண போறேன்னா திருப்புகழ் மட்டும்தான் பாட போகிறேன் முருகா அப்படின்னு வந்து இவங்க சொல்லியாச்சு.
ஆனால் அவங்க கணவர் வந்து இவ்வளோ அழகான முருகர் சிலை வாங்கிட்டு வந்துட்டு எதுவுமே சாப்பிட வைக்கலன்னா எப்படி, ஒரு டம்ளர் பாலாவது நெய்வேத்தியம் வை அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு முதல் நாள் வந்து நெய்வேத்தியமாக பால் வச்சுட்டாச்சு. தினமுமே வந்து காலையில் எந்திரிச்சு வந்து 2 பேரும் அந்த வெளியே வந்து முருகரை பார்க்குறது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்குது. இரண்டாவது நாள் சகோதரி வந்து பால் நெய்வேத்தியம்னு எதுவுமே வைக்கவே இல்லை. எல்லாரும் தூங்க போயாச்சுங்க. திடீர்னு ஒரு குரல் கேட்குது, அம்மா அம்மான்னு ஒரு குரல். அவங்களுடைய பையன் தான் வந்து எழுப்புற மாதிரி இருக்குது. திருப்பி எந்திரிச்சு பார்த்தா யாருமே காணோம். அவங்க பையன் வந்து பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கார். இவங்க உடனே கணவர்கிட்ட சொல்கிறாங்க, எங்க இந்த மாதிரி நம்ம பையன் வந்து என்னை கூப்பிட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரா, நீ தானே உன் முருகரை ரெண்டாவது பிள்ளைன்னு சொன்ன இல்லையா, அதனால் அவர் தான் உன்னை எழுப்புறாரு போல், ஏன் நீ அவருக்கு எதுவும் சாப்பிட கொடுக்கலையான்னு கேட்டாராம். இல்லைங்க அப்படின்னாங்களாம். அப்புறமா இவர் வந்து திட்டியிருக்காரு, நீ உடனே போய் அவருக்கு ஏதாவது சாப்பிட வை அப்படின்னு. சரின்னு இவங்க பால் காய்ச்சி நைவேத்தியமாக வச்சுட்டு வந்தாங்களாம். அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து அவருக்கு வந்து இறை பக்தியே என்னென்னு தெரியாதான், அதாவது சாமியே கும்பிட மாட்டாராம். ஆனால் இவர் முருகர் மேலே அவருக்கு ஒரு அளவில்லாத ஒரு பற்று வந்து தினமும் அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அவங்க ஃபுல்லாகவே வந்து வெஜிடேரியன் தான். அதனால் வந்து தினம் அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு கொண்டு வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவரே சாப்பிடுவார். கடவுள் பக்தியே இல்லாத ஒருத்தரை எவ்வளோ அழகாக பாலமுருகன் அவங்க வீட்டுக்கு போனதும் அவரை மாற்றிட்டாருன்னு பாருங்கள். சகோதரிக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, என் கணவர் வந்து இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை, பேசினதே இல்லை, ஆனால் முருகருக்கு சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தான் அவர் தினமுமே அவர் சாப்பிட்றாரு அப்படின்னாங்க. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை முருகப்பெருமான் உருவாக்குறாருல்ல.
அடுத்த அற்புதமும் முருகப்பெருமான் விக்கிரகம் நிகழ்த்திய அற்புதம் தான் இது. இவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானோட சிலை வந்து எனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. திருச்செந்தூர் முருகனை இவங்க ஆர்டர் போடுறாங்க. ஆனால் வந்தது பழனிமலை முருகன் வந்துட்டாரு. சகோதரிக்கு வந்து என்னன்னா இவங்க வந்து சொல்றாங்க, இவங்க அட்ரஸ் தான் கொடுத்து வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க போல, இவங்க வீட்டுல இருந்து அவங்க கொண்டு போயிடுவாங்க போல இருக்கு. அது
அந்த சகோதரிக்கு வந்து இந்த சகோதரி சொல்கிறாங்க, ரொம்ப அழகான ராஜ அலங்காரத்தில் பழனிமலை முருகர் வந்திருக்காரு, நீ இவரையே எடுத்துகிட்டு போறியான்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து இல்லை இல்லை எனக்கு திருச்செந்தூர் முருகன் தான் எனக்கு வேணும், நீ இந்த சிலையை நீ வந்து ரிட்டன் போட்டுரு அப்படின்னு வந்து அந்த சகோதரி சொல்லியாச்சு. இவங்களுக்கு வந்து வீட்டில் வச்சுக்கவும் முடியாது, ஏன்னா இப்போ தான் பாலமுருகனை வாங்கினாங்க, இன்னொன்று ஒன்று வாங்கினேன் அப்படின்னா கணவர் திட்டுவாங்க அப்படின்றதுனால சரின்னு ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கடையை கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க. நம்ம இந்த மாதிரி நீங்கள் வந்து தவறாக போட்டீங்க, நாங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கேட்டால் நீங்கள் பழனிமலை முருகனை போட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சாரி கேட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனையும் அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. சரி இந்த சிலையை எப்படி ரிட்டன் போடுறதுன்னு அவங்க வந்து வேண்டான்றாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நேர்த்தியாக வந்து பேக் பண்ணி அனுப்பணும், நீங்கள் வந்து அந்த அளவுக்கு செய்து அனுப்ப முடியாதுமா, உங்களுக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் சிலை வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேண்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்க, எங்கள் வீட்டிலே ஆல்ரெடி முருகர் சிலை இருக்குன்ற பட்சத்தில் உங்கள் கடை எங்கே இருக்குன்னு வேணால் சொல்லுங்கள், நான் நேரடியாக கொண்டு வந்து கொடுத்துட்றேன்றாங்க. அவங்க அட்ரஸ் சொன்னது இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான், ரொம்ப தூரம் கூட கிடையாது. சரிங்க நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன்றாங்க. ஆனால் அந்த சகோதரிக்கு வந்து அங்கே போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இவங்க வந்து போகவே இல்லை, சிலையை கொண்டு போய் கொடுக்கவும் இல்லை. எதாச்சும் பக்கத்தில் வந்து ஒரு டெய்லர் கடைக்கு இவங்க போகிறாங்க. அங்கே போய் இவங்க பேசிட்டு ஏதோ துணி கொடுத்துட்டு வரணுன்றதுக்குள்ளே இவங்க கொண்டு போன பைக் சாவி வந்து தொலைஞ்சிருச்சு. அந்த கடைக்குள்ளே தான் தொலைஞ்சதுன்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப சின்ன கடை, எவ்வளோ தேடியுமே அவங்களுக்கு அந்த சாவி கிடைக்கல. இவங்களுக்கு வந்து ரொம்ப மன வருத்தம். காரணம் என்னென்னா அது ரொம்ப ஆசை ஆசையாக சென்டிமெண்ட்டாக வந்து ஓம்னு போட்ட ஒரு கீ செயினும் அந்த சாவியில் மாட்டி வச்சுருக்காங்க. இது தொலைஞ்சிருச்சேன்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப வருத்தம். வீட்டுக்கு வந்து பாலமுருகன்கிட்ட சொல்லி அழறாங்க. அப்போ அவங்க மனசில் வந்து ஒரு எண்ணம் வருது, என்னென்னா உன் பொருள் தொலைஞ்சிருச்சுன்னு இவ்வளோ அழறியே, இன்னொருத்தவங்க பொருளை கொண்டு வந்து உன் வீட்டில் வச்சிருக்கியே, அது ரொம்ப தப்பு இல்லையா, நீ எப்போ தான் கொண்டு போய் கொடுப்ப அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வருது. இப்போ உடனே முருகர்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க, முருகா நான் பண்ண தப்பு தான், நான் சீக்கிரம் கொண்டு போய் முருகர் சிலையை அங்கே கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. மறுநாளே இந்த டெய்லர் கடையிலேருந்து அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி, அக்கா நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போனீங்களே, அந்த கீ செயின் வந்து கிடச்சிருச்சு, எப்படி தான் கிடச்சதே தெரியல, நம்ம அவ்வளோ நேரம் அன்றைக்கி தேடி கிடைக்கவே இல்லை, ஆனால் இன்றைக்கி கிடச்சிருச்சுக்கா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே மறுநாளே கொண்டு போய் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அங்கே கொடுத்துட்டு அவங்க கையோடவே திருச்செந்தூர் முருகப்பெருமான் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்து எந்த சகோதரிக்கும் கொடுத்துட்டாங்களாம். இன்னொருத்தவங்களுக்கு சொந்தமான பொருளை அதை நம்ம வச்சுருக்கோன்னா அதுவும் முருகப்பெருமான் எந்த அளவுக்கு நமக்கு உணர்த்தி அதை அவங்கவுங்க கையில் போய் சேர்க்க வைக்கிறாருன்னு பாருங்கள்.
அதே சமயம் இந்த மாதிரி கொரியர் போடுற விஷயத்துல எங்களையும் மீறி பல அற்புதங்கள் நடக்கிறத வந்து நான் இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்றதுனால எங்களுக்கு பரிபூர்ணமாக அதை வந்து உணரவே முடியும். சொல்ல நம்பவே மாட்டேங்க. நிறைய அற்புதம் இந்த கொரியர் மூலயமாவே நிறைய அற்புதங்கள் நடக்குது. எங்களையும் மீறி நிறைய விஷயங்கள் நடக்கிறது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு இப்படி ஒரு வேலை நான் செய்யறது கூட பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் நான். ஏன்னா கொரியர் மூலியமாக நடந்த அற்புதமே நிறைய இருக்குது. அதுவே ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லலாம் போல இருக்குது. அவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு. அதே சமயம் யாருக்கு எந்த இடத்துல எந்த நேரத்தில் எப்படி போய் முருகப்பெருமான் இறங்கணுன்றதையும் அவர் தாங்க முடிவு பண்ணுறாரு.
அடுத்த அற்புதமும் கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை தகிற வகைகளை வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது சகோதரி வந்து இன்னும் ஒரு ஒரு வேண்டுதலுக்காக வேண்டி 48 நாள் சங்கல்பம் எடுக்கிறாங்க. என்னென்னா அது வந்து ஒரு இடம் சம்மந்தமான பிரச்சனை. அந்த இடம் வந்து ஒரு பிரச்சனையிலே இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக சுமூகமான ஒரு முடிவு வரணும் அப்படின்னு 48 நாட்கள் சங்கல்பம் எடுத்து சகோதரி செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சகோதரி வந்து என்ன சங்கல்பம் வைக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நான் ஒரு வேல் வாங்கி கோவில் உண்டியல், முருகன் கோவில் உண்டியலை வந்து நான் செலுத்துகிற முருகா, நான் தினமும் வேல்மாறல் படிச்சுட்டே வரேன், எனக்கு நல்லபடியாக அந்த என்னோடய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சங்கல்பம் எடுத்து பூஜையை செய்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் என்னவோ தான் இவங்க செய்கிறாங்க. அதுக்கு மேலே இவங்களால் செய்ய முடியல. உடம்பு திரும்ப பிரச்சனையாகி வீசிங்க வந்து அதிகமாகிட்டு இவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு இவங்க போகிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த அந்த உடம்பு முடியாமல் இருக்கிறதுல ஒரு 11 நாள் இவங்க செஞ்சுட்டாங்க. அதுக்கு மேலே இவங்களால் செய்யவே முடியல. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயாச்சுங்க. அந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பூஜையை கூட நம்மளால் நேர்த்தியாக எடுத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே நம்ம உடம்பு இருக்கே. ஒரு 11 நாள் தான் நம்மளால் செய்ய முடிஞ்சுது, அதுக்கு மேலே வந்து செய்ய முடியல. கணவரும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் எந்திரிக்காத, உடம்பு உனக்கு முடிய மாட்டேங்குதுன்னு அப்படின்னு திட்டுறாங்க. ஆனால் 11 நாள் தான் செஞ்சுமேனு இவங்களுக்கு மனசு வருத்தம். ஆனால் என்ன ஒரு விஷயம் இதுலன்னா, 11 நாள்லேயே இவங்களுக்கு வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுது. அதாவது இவங்க எந்த ஒரு இடம் பிரச்சனைக்காக அந்த வேண்டுதல் வச்சாங்களோ அந்த இடம் பிரச்சனை சுமூகமாக முடியுது. அது மட்டும் இல்லை, இவங்க வேல் கொண்டு போய் முருகன் கோவில் உண்டியல் போடுறேன்னாங்க. ஆனால் எந்த ஒரு கோவில்னு இவங்க வேண்டிக்கல. ஒரு சகோதரி வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வந்து நாங்கள் திருச்செந்தூர் போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பேக் இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க வராங்க. அப்போ இவங்க மனசுக்குள்ளே என்னென்னா, நம்ம வந்து வேல் வந்து நம்ம முருகன் கோவிலை செலுத்துகிறோன்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தோம்ல, நாம ஏன் திருச்செந்தூர் முருகன் கோவிலே செலுத்தக்கூடாது, நம்ம சகோதரிகிட்ட கொடுத்து விட்ருவோம் அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, வேல் கையில் கொடுத்து என்னுடைய சார்பாக வந்து நீங்கள் உண்டியில் போட்டுருங்கன்னு சொல்லி வேலையும் கையில் கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேறிடுச்சுங்க. முருகப்பெருமானுக்கு தெரியும் இல்லையா, நம்மளால் எவ்வளோ நாளில் வந்து இந்த பூஜையை செய்ய முடியும் என்னன்றதெல்லாம் அவருக்கு தெரியுன்ற பட்சத்தில் நம்மளுடைய உண்மையான பக்தி அது ஒரு நாள் நம்ம வந்து அவருக்கு செலுத்தினாலும் போதும், நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதலை அவர் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சகோதரி உண்டியில் போகிறதுக்காக வேண்டி இந்த வேல் தான் நம்மக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தாங்க. அதோடு கூடவே சேர்ந்து பாலாம்பிகையும் வாங்கி அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம், அவங்களுக்காக சகோதரி வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அம்சமாக வந்து ரெண்டுமே அவங்க கைக்கு செவ்வாய்க்கிழமை என்று போய் சேர்ந்தது.
எனக்கு சகோதரி சொன்ன அற்புதத்திலே இந்த அற்புதம் எனக்கு ரொம்ப மனசை கவர்ந்த அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து 9 வயசு மகன் இருக்கான்னு சொன்னாலே, இவங்க தம்பி வந்து என்னென்னா NCC class போகணும் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக இப்போ தான் இவங்க அம்மா அப்பா விட்டு இத்தனை நாள் வந்து இருந்ததே இல்லை. NCC கிளாஸ்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட போயிட்டு வரணும் இல்லையா.
மனசே இல்லாமல் வந்து பிள்ளைய வந்து அனுப்புகிறாங்க. அப்போது வந்து என்னென்னா நம்ம குட்டி வேலவன் கையில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தம்பிக்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி உன்னுடைய பேக்கில் வந்து நான் வந்து குட்டி வேலவனை வைக்கிறேன், எதுக்கும் பயப்படாத, தைரியமாக இரு, முருகன் உனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு தம்பிக்கிட்ட சொல்லிட்டு முருகர்கிட்டயே சொல்கிறாங்க, முருகா இந்த NCC class போகக்கூடிய எல்லா பிள்ளைங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு காவலாக இருந்து பத்திரமா குழந்தைங்க போயிட்டு வீட்டுக்கு வரணும், அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நான் வந்து குட்டி வேலவனை என் பையன் கையில் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலவனை வந்து அந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃப்ரண்ட்டு ஜிப்பில் வந்து போட்டுட்டு தம்பிக்கிட்டே சொல்லியாச்சுங்க. சரின்னு குழந்தைய கூட்டிகிட்டு ஸ்கூல் போயாச்சு. அங்கே வந்து எல்லாரும் வண்டி ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஏறும்போது என்னென்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் பேக் கொடுத்துருக்காங்க. அப்போது பேக்கெல்லாம் வந்து பின்னாடி வந்து அடுக்குவாங்க இல்லையா, வண்டி பின்னாடி. இவங்க கொண்டு போன உடனே பேக் வாங்கவே இல்லையா, நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மா, உங்களுக்கு கடைசியாக வைப்போம், கொஞ்சம் பெரிய பேக்காக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வந்த பேக் எல்லாத்தையும் அடுக்கிட்டு இந்த பேக்கை வைக்கணும்னு போனால் வைக்க முடியல, இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி வச்சுக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்னென்னா இதுதானே முதல்ல வந்து ஏன் வைக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல முன்னாடி எங்கே வைக்க போகிறாங்கன்னு தெரியலையேன்னு பார்த்தா டிரைவர் இருக்காரா, டிரைவருக்கு பக்கத்தில் வந்து கண்டக்டர் எப்போ உட்காருவாரா, அவர் அந்த சீட்டில் வந்து பேக்கை வைக்கிறாங்க. அதுவும் எப்படி வைக்கிறாங்கன்னா இவங்க பேக்கில் ஃப்ரண்ட் சிப்பில் தானே வந்து வேல் வச்சாங்க, அந்த வேல் வந்து முன்னாடி கண்ணாடி பார்த்தா மாதிரி இருக்குது, பேக்கை வந்து அழகாக அப்படி சென்டரில் வச்சாச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முன்னாடி இருக்கிற என்ன எதுனா மிஸ் ஆகிட போகுதுன்னு ஒரு பயம் வர தம்பிக்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி பார்த்துக்கோப்பா பேக் முன்னாடி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லபடியாக பத்திரமா குழந்தைய கிளப்பி அனுப்பிச்சாச்சு. என்னதான் பிள்ளைங்களை வெளியே அனுப்புகிறோம் அப்படின்னா நமக்கு மனசு வருத்தமாக தானே இருக்கும், கஷ்டமாக இருக்கும். முருகா நீ மட்டுமே துணை, குழந்தைங்கள பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிறாங்க. அது அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்க கணவரை வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி எடுத்து இவங்க இதையே நினச்சிட்டே வராங்க. எதிர்க்க ஒரு பஸ்ஸு வருது. அந்த பஸ்ஸில் டிரைவர் வராரா, டிரைவருக்கு பக்கத்து கண்ணாடி அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பெரிய வேல் வந்து சந்தனத்தில் வரைஞ்ச மாதிரி அழகாக வேல் வந்து வரைஞ்சிருக்காங்க. இதை இவங்க பார்க்குறாங்க. இந்த பிக்சரை பார்த்துட்டு அப்படியே இவங்க பஸ்ஸில் முன்னாடி என்ன நடந்தது, பேக்கில் ஃப்ரண்ட் ஜிப்பில் வேல் வைக்கிறாங்க. அந்த வேல் எப்படி இருக்கு, முன்னாடி கண்ணாடி பார்த்தா மாதிரி இருக்கா? அப்போது என்னன்னா சொல்லாமல் முருகப்பெருமான் சொல்கிறாரு, இந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் காவலாக வேலை வேணா நான் முன்னாடி இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு ஒரு பஸ்ஸில் வந்து அழகாக சகோதரிக்கு உணர்த்துறாரு. இதை விட வேற என்ன வேணும்? ஒரு வேண்டுதல் அவருடைய பாதத்தில் வைக்கும் போது நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். நமக்கு ஒரு காவலாக அரணாக அவர் இருப்பாருன்றதுக்கு எவ்வளவோ வந்து அற்புதங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்காரு. இன்றைய அற்புதம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.